வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு நமது வளர் வாராகி சேனலில் ஆவணி மாதத்தில் ரிஷபராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர் வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் போங்க. இது வரைக்குமே பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இவையெல்லாம் விலகப் போகுது. உங்களுக்கு தசாபுத்தி மட்டும் சிறப்பானதாக இருந்ததுன்னா அருமையான அதிர்ஷ்டங்கள் வரவே முடியாது, கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சவங்க கூட உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. வருமானம் பெருகும், தொழில் வளம் சிறக்கும். வண்டி வாகனங்கள்னால வண்டி வாகனங்கள் மாற்றுறது, வண்டி வாகனங்களை அழகுபடுத்துறது, வீடை அழகுபடுத்துறது, இப்படியெல்லாம் பல செலவுகள் செய்வதற்குண்டான வழிவகைகள் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்ய வேண்டியதும் உண்டு. தாயார் வகையில் திருப்தியின்மை, நீங்கள் என்னதான் பண்ணிங்கனாலும் தாயாரை திருப்திப்படுத்த முடியாது, தாயாருக்கு மருத்துவ செலவு உண்டு. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் வகையில் நிம்மதி மிகுந்ததாகவே இருக்கும், பெரிய அளவு பாதிப்புகள் இல்லை. குலதெய்வ அனுகூலங்கள் சிறப்பாக இருக்கும். தந்தையார் முறைத்து கொள்வார், முறைத்து கொண்டே மறைந்து கொண்டே அற்புதமான தனவரவுகளை பணவரவுகளை அள்ளி வழங்குவார். தொழில் வளம் சிறக்கும், வியாபாரம் சிறப்பாகும். கட்டிய மனைவி எதிராக பேசினாலும் கூட அவர்கள் செய்வது உங்களுக்கு முழு அனுகூலத்தை கொடுக்கும். எதிராளிகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களைத்தான் வழங்குவார்களே தவிர அவர்களே நினைத்தாலும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத நிலை இந்த ஆவணி மாதத்திலே சிறப்பாக இருக்கின்றது. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது தீமை செய்துக்கிட்டால் தான் உண்டு, மற்றபடி வேறு யாரும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் கெடுதல் செய்ய முடியாது. நீங்களும் தீங்கு செய்வதற்குண்டான வழிவகைகளை தேட மாட்டீர்கள். அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மகாலட்சுமி கடாட்சம் சிறப்பாக இருக்கிறது. மாதத்தின் ஆரம்ப நாளில் மகாவிஷ்ணு கோயிலுக்கு சென்று தாயாரை வழிபட்டு தாயாரின் சன்னதியில் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக தனவரவு பணவரவு இவைகள்லாம் கிடைக்கணும், இழந்ததை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு சங்கல்பம் செய்துட்டு வாங்க. தாயாருக்கு டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்கண்டு மட்டும் வாங்கி படைங்க. மல்லிகைப்பூ ஒரு சரம் வாங்கிட்டு போங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே மணக்க மணக்க மல்லிகை மணப்பது போல் உங்கள் வாழ்வு மணக்கும். எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய மாதம்தான் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் நன்மைகள் நடக்கப் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு அடுத்த காலகட்டத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி, பயன்படுகிற மாதிரி நன்மைகளை நீங்களே செய்து கொண்டால் சோதனையான காலத்தில் கூட நீங்கள் இன்று சேமித்து வைக்கிற நன்மைகள், பணம், பொருளாதாரம், கையிருப்பு இவைகள்லாம் அடுத்த காலங்களில் உதவும். வண்டி வாகனங்களில் கவனமாக போய்க்குங்க. பொதுவாகவே உங்களுடைய முகத்தில் மகாலட்சுமி கடாட்சம் சிறப்பாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பாக அமைகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கப்படும். என்னுடைய செல் நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களிடம் தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.